வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இலவச வேலைவாய்ப்பு, கார் மற்றும் பைக்குடைய உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனத்தில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை பெற முடியும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க விவரங்களை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத், அதாவது மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 8th முடித்தவங்க, 10th, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு கம்பெனிஸ்லேருந்தே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கம், இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட், அதாவது ABC 3 shift ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய சம்பளம் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அதாவது 8th, 10th, 12th, ITI and any டிகிரியில் பாஸ் ஆர் ஃபெயில் கேண்டிடேட்டுக்கு 15,700 வரைக்கும் கிடைக்கும். டிப்ளமோவில் பாஸ் ஆர் ஃபெயில் கேண்டிடேட்டுக்கு 16,500 வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே நம்மளுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க அவங்ககிட்ட கிளியராக. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க எடுக்கலைன்னா ரெண்டாவது ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். இல்லைனா உங்களுடைய அப்டேட் விஷயமா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த ஜாப் ரிலேட்டடாக வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.